புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
வணக்கம். செய்திகள் வாசிப்பது எம் பிரியா. திருப்பத்தூர் மாவட்டம் தமிழக அரசின் வாணியம்பாடி முழு நேர கிளை நூலகம் மற்றும் விசை என்ஜிஓ ஆகியோர் இணைந்து கணவாய் புதூர் ஊராட்சியில் உள்ள அரசினர் உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு நூலக ஆயுட்கால உறுப்பினர் அட்டைகள் வழங்கும் நிகழ்ச்சி பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு பள்ளி தலைமை ஆசிரியர் எஸ் சங்கர் தலைமை வகித்தார். வாணியம்பாடி முழு நேர கிளை வாசகர் வட்ட தலைவர் எம் பார்த்திபன், நூலக ஆய்வாளர் ஆர் தர்மராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நூலக ஜே VIJAYA KUMAR அனைவரையும் வரவேற்றார். இதில் சிறப்பு விருந்தினர்களாக விசை தொண்டு நிறுவன தலைவர் டாக்டர் அறிவொளி ஆனந்தன் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாவட்ட நூலக அலுவலர் மு பிரேமா, ஊராட்சி மன்ற தலைவர் கே பழனி ஆகியோர் கலந்து கொண்டு நூற்றி எழுபத்தைந்து மாணவர்களுக்கு தமிழ்நாடு அரசு நூலக ஆயுட்கால உறுப்பினர் அட்டைகளை வழங்கி வாழ்த்தி பேசினார். நூலக ஆயுட்கால உறுப்பினர் கட்டணம் ரூபாய் முழுவதும் கோவிந்தபுரம் ஊராட்சி மன்ற தலைவர் டாக்டர் பழனி வழங்கினார்கள். நிகழ்ச்சிகள் பள்ளி ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் ஆசிரியர் ராஜா மன்னன் நன்றி கூறினார். நன்றி.